ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் ஊரை சுத்த காட்ட போகிறேன். என் பின்னால் இருக்கிறது மெத்தர்ன ஸ்டேஷன். இங்கெல்லாம் சின்ன பசங்க படிப்பாங்க. என் ஸ்கூலு கீழே இருக்குது, வாங்க போகலாம். என் பின்னால் பார்த்தீங்கன்னா நாய்க்கு ட்ரைனிங் பண்ண இடம். நாய்க்குலாம் நல்லா ட்ரைனிங் ஆகும். பார்த்தீங்களா, ஜாலியாக ஃப்ரீயாக சுற்றின்னு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா குப்பை தொட்டி. இது குப்பை தொட்டி இல்லை, இது பாத்திரம்லாம் போட. மற்ற குப்பையெல்லாம் போடக்கூடாது, பாத்ரூம் மட்டும் போடணும். இங்கே பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங்கு 1ஆம் தேதி எண்டில் 5ஆம் தேதி வரைக்கும் இங்கே மட்டும் விடணும். 16லேருந்து 30 இங்கே தான் விடணும். மாற்றி விட்டா 35 யூரோ ஃபைன். அதே மாதிரி வீட்டு வாசலில் விடக்கூடாது. விட்டோம்னா போலீஸ் நம்ம பிடிச்சி 35 யூரோ ஃபைன் பொத்துறோம். இங்கே பார்த்தீங்களா ஹேண்டிகேப் பார்க்கிங்கு. இங்கே ஹேண்டிகேப் மட்டும் தான் விடணும். மற்ற கார்லாம் விடக்கூடாது. மற்ற காரில் விட்டா 35 யூரோ ஃபைனு. இதான் எங்கள் ஊர் ஃபர்மாசி. நம்ம அங்கெல்லாம் மாத்திரை வாங்குவோம். இதான் ரெசிடென்ஸ் த ஃப்ளோரி. இங்கெல்லாம் வயசானவங்களாம் தங்குவாங்க. முதியோர் இல்லம். என் அப்பா அம்மா வயசாச்சுன்னா நான் வீட்லேயே வச்சுப்பேன், இங்கே அனுப்பவே மாட்டேன். இதான் பால் மெடிக்கல். இங்கே நிறைய டாக்டராக இருக்கும். நமக்கு உடம்பு சரியில்லைன்னா அங்கே போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா டாக்டரும் இருப்பாங்க. நம்ம ராண்டியை வந்து இதில் காட்டிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா சேர் மாதிரி செஞ்சுறாங்க. கல்லுலாம் போட்டு, கம்புலாம் போட்டு, மரம்லாம் போட்டு அவ்வளோ அழகாக இருக்கு உட்கார. சூப்பராக இருக்குல்ல. இந்த ஊரெல்லாம் சவுறுலாம் வைக்க மாட்டாங்க, அழகாக செடி தான் வைப்பாங்க. காம்பவுண்ட் வாலே இல்லை பார்த்தீங்களா, எல்லாமே செடியில் வச்சுக்கிறாங்க பாருங்க. இங்கே பார்த்தீங்களா, இந்த வீட்டில் நிறைய அனிமல்ஸ்லாம் பொம்மையெல்லாம் வச்சுக்கிறாங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இந்த மரத்தில் நிறைய பூலாம் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.